ஓம் முருகா போற்றி. நான் வந்து உங்களுக்கு காப்பை பற்றி சொல்கிறேன்னு சொல்லி வந்தேன் இல்லையா? இந்த வேல் வந்து, இந்த ரெண்டு வேல் வந்து எங்களுக்கு முருகர் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க மூலியமாக எங்களுக்கு இந்த ரெண்டு வேல் கிடச்சிது. இந்த காப்பு வந்து ஆன்லைனில் தான். அதாவது ரொம்ப நாளாக வந்து நாங்கள் இந்த காப்பு எங்கள் அக்கா பொண்ணு நானும் வந்து காப்பு வாங்கி போடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். அப்போ ஆன்லைனில் இந்த காப்பு வாங்கினோம். இந்த காப்பு வந்து எடுத்தோடனே வெறுமனையே நம்ம போட்டக்கூடாதுன்னு நான் மனசில் நினச்சிட்டு மருதமலையில் வச்சு கும்பிட்டு போடணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஒரு நாள் கிருத்திகைக்கு போயிருந்தோம். கிருத்திகை போகும்போது சரியான கூட்டம். அந்த கூட்டத்தில் இந்த காப்பு வச்சு கொடுக்க சொல்லி கேட்கணுன்னு லைனில் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து எல்லாம் கூட்டத்தில் அவசர அவசரமாக அவசர அவசரமாக அனுப்பிச்சி விட்டுட்டு இருந்தாங்க மருதமலையில். அப்போ ஐயோ இந்த காப்பு வைக்க முடியாமல் போயிருமோன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் மனசில். அப்போ வந்து ஒரு ஐயர்கிட்ட வந்து, ஐயா இந்த காப்பு வந்து முருகர் பாதத்தில் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவர் கையில் வாங்கினார். ஆனால் இன்னொரு ஐயர் என்ன சொல்லிட்டாரு, இங்கே இல்லை இங்கே வைக்கக்கூடாதுன்னு, அவருக்கு காப்புன்னு தெரியல, எந்த பொருளாக இருந்தாலும் முருகன் பாதத்தில் இப்போ வச்சு தர முடியாது, அப்படி கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அவர் சொன்னார், இல்லை இது வந்து கண்டிப்பாக வச்சு கொடுங்க, ஏன்னா வேலுமயில் காப்பு அப்படின்னு சொன்னோடனே வேண்டான்னு சொன்னவர் அந்த காப்பு கொண்டு போய் முருகர் பாதத்தில் வச்சு கொடுத்து அதோட வெண் தாமரை பிரசாதமாக என் கையில் கொடுத்தாரு. எனக்கு அப்படி ஒரு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு எனக்கு. அதை வாங்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு மன திருப்தி இருந்தது. இந்த காப்பு வாங்கிட்டு வெளியே வந்தோடனே அப்போவே அங்கே நான் போட்டுட்டேன், கையில் சாமியை கும்பிட்டு போட்டுட்டேன். ரொம்ப நாளாக நான் போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ என் பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆயிட்டா அப்படிங்கிறதுனால நானும் இப்போ பெண்களுக்கு தான் மாதவிடாய் காலங்கள் இருக்கும் இல்லையா, என் பொண்ணும் நானும் மாறி மாறி ஆயிடுவோன்ட்டு அது சங்கஜமாக இருந்தது எனக்கு போடுறதுக்கு. அதனால் என்ன பண்ணிட்டேன், காப்பை வந்து கழட்டி வேலோட வச்சு நான் பூசை பண்ணிகிட்ருக்கேன். அந்த காப்பு கையில் போட முடியாமல் போயிடுச்சு எனக்கு. அதனால் நான் இப்போ வந்து வேலோட வச்சு தான் நான் சாமி கும்பிட்டுருக்கிறேன். எனக்கு அவ்வளோ ஒரு அந்த அன்னைக்கு சந்தோஷம் இருந்தது, ரொம்ப ரொம்ப இருந்தது. அதே போல் ரெண்டாவது பௌர்ணமியும் ரெண்டாவது கிருத்திகைக்கும் போகும்போது ரொம்ப தொலைவில் தான் கிருத்திகைக்கு சாமி முருகனை கும்பிட்டேன். ஆனால் ரெண்டாவது கிருத்திகை போகையில் அப்படியே பக்கத்தில் போய் முருகனை பார்க்கல அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்தது எனக்கு. இப்போ ஐயர்கிட்ட சொன்னேன், ஐயோ பக்கத்தில் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னு சொன்னோன்னே அவர் சந்தோஷமாக இருக்குதா, அப்போ இன்னொரு ரவுண்டு வா அப்படின்னாரு. மறுக்காவும் எங்கள் அக்கா கையில் பேகை கொடுத்து போட்டு மறுக்கா ஒரு ரவுண்டு வந்து அவரை பார்த்தேன், நான் தரிசனம் பண்ணினேன். எனக்கு இந்த காப்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதாவது முருகர் பாதத்துல இருந்து வச்சு எடுத்ததுனால எனக்கு ரொம்பவுமே ஸ்பெஷல். எனக்கு முருகனை வழிபடுங்க. முருகனை வழிபட்டவங்க என்றைக்குமே கைவிட பண்ண மாட்டாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடி கிருத்திகைக்கு மருதமலை.
ஆடி கிருத்திகை மருதமலை போகலான்ட்டு இருக்கேன். இந்த இப்போ போகும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன்.